வணக்க நண்பர்களே, நடிகர் நெப்போலியன் மகனுக்கு திருநெல்வேலியைச் சேர்ந்த பெண்ணோடு திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு அந்த பெண்ணின் குடும்பத்தார் தங்கள் பற்றியும் நெப்போலியன் குடும்பத்தை பற்றியும் பேட்டி ஒன்றில் பேசியிருக்கின்றார். அப்போது மூன்று வருட காலமாக தங்களுடைய குடும்பத்தில் என்ன நடந்தது, எதற்காக இந்த கல்யாணம் நடந்தது என்பது பற்றியும் பேசியிருக்கின்றார். சில தினங்களாகவே சமூக வலைதளங்களில் நெப்போலியன் மகன் திருமணம் பற்றிய செய்திகள் தான் அதிகமாகவே பேசப்படுகின்றது. நெப்போலியனின் மகன் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவருக்கு திருமணம் செய்து வைத்தது குறித்து பலரும் நெப்போலியனை பாராட்டுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் நெப்போலியன் மகனை திருமணம் செய்த பெண் பணத்திற்காக திருமணம் செய்து இருக்கின்றார், நெப்போலியன் மகனால் இல்லற சுகத்தை கொடுக்க முடியாது, ஒரு பெண்ணின் வாழ்க்கையையே நெப்போலியன் அழித்து விட்டார் என்று அதிகமாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இது குறித்து நெப்போலியன் சம்மந்தி, அதாவது நெப்போலியன் மகன் திருமணம் செய்திருக்கும் அக்ஷயாவின் பெற்றோர் பிஹைண்ட் வுட்ஸ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்து இருக்கின்றனர். இந்த வீடியோவை நெப்போலியன் ரசிகர்கள் பகிர்ந்து வருகிறார்கள். அதில் அக்ஷயாவின் அம்மா பேசுகையில், எங்களுடைய மகளுக்கு மூன்று வருடங்களாகவே வரன் வந்து கொண்டு இருக்கின்றது. நாங்களும் விசாரித்து கொண்டிருக்கும் போதுதான் நெப்போலியனின் மகன் வரன் வந்தது. உடனே என்னுடைய மகள் எனக்கு இந்த கல்யாணம் ஓகே என்று சொல்லிவிட்டார். நாங்கள் இந்த கல்யாணத்தில் இருக்கும் பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு முன்பாகவே என்னுடைய மகள் எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிவிட்டார். எங்களுடைய குடும்பம் பல வருடங்களாக திருச்சியில்தான் வசித்து வந்தோம். அங்கு சின்னதாக கடை நடத்தி கொண்டிருந்தோம். அந்த பகுதியில்தான் நெப்போலியனின் மாமனார் குடும்பமும் இருந்தது. நெப்போலியனின் மாமனார் எங்களுக்கு நல்ல பழக்கம் உள்ளவர். அதனால் அவர் எங்கள் வீட்டில் சம்பந்தம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார். நாங்கள் கொரோனா காலகட்டத்தில் சொந்த ஊரான மூளைக்கரைப்பட்டிக்கு வந்துவிட்டோம். அதற்கு பிறகுதான் நெப்போலியனின் மாமனார் வீட்டிற்கு வந்து எங்களிடம் பேசினார். என்னுடைய மகள் எனக்கு இந்த கல்யாணம் ஓகே என்று சொல்லிவிட்டார். என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு தான் பேசி முடித்தோம். என்கேஜ்மெண்ட்டு நடந்த பிறகு அதிகமான நெகட்டிவ் கமெண்ட் வந்தது. சமூக வலைதளங்களில் வரும் நெகட்டிவ் கமெண்டுகளை நாங்கள் கண்டுகொள்வது கிடையாது. காரணம், நாங்கள் யாரும் அதிகமாக சமூக வலைதளங்களை பயன்படுத்துவது இல்லை என்பதால் அது எங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. ஆனால் சொந்தக்காரங்களும் வீட்டை சுற்றி இருப்பவர்களும் எங்களை கேள்விகளால் துளைத்து எடுத்துவிட்டார்கள். அதனாலேயே நாங்கள் வீட்டை விட்டு வராமல் ஒரு மாதத்திற்குள் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தோம். பிறகுதான் நாம் ஏன் இப்படியே எத்தனை நாட்களுக்கு இருக்க முடியும், நாம் எந்த தப்பும் பண்ணவில்லையே, நாம் கடவுளுக்கு மட்டும்தான் பயப்பட வேண்டும், வேறு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று முடிவு செய்து நாங்கள் வெளியே வந்தோம்.
இந்த திருமணத்திற்கு அக்ஷயாவை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. தனுஷை அவளுக்கு ரொம்பவும் பிடித்த காரணத்தால் தான் அவள் இந்த திருமணத்திற்கு சம்மதம் சொன்னாள் என்று அந்த பேட்டியில் அக்ஷயாவின் அம்மா பேசியிருக்கின்றார். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே, இவங்க சொல்கிறது எல்லாம் உண்மையா பொய்யான்னு நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.